ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து போசே மாடல் எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள், don't skip the video. So வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல்ல உங்களுக்கு கிடைச்ச லிங்க் கிளிக் பண்ணி உங்கள் registration number, date of birth and OTP registered mobile number. அதுக்கப்புறம் அது லாகின் பண்ணால் உங்கள் பேரை அங்கே பார்க்கலாம். அதுக்கப்புறம் கீழே அக்ரி கிளிக் பண்ணிக்க. Next mock test. Okay, next கீழே ஸ்க்ரால் பண்ணும்போது கேமரா செக் ஆக்சஸ் இருக்கும். அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபோட்டோ, டேக் ஏ ஃபோட்டோ கொடுத்துட்டு வெயிட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் எக்ஸாம் பட்டன் கிளிக் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் உங்கள் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் ஆகிடும். So wait for some seconds. Webcam open ஆகிருக்கும். இங்கே 30 கொஸ்டின்ஸ் ஆப்ஜெக்டிவாக இருக்கும், மீதி 15 கொஸ்டின்ஸ் சப்ஜெக்டிவாக இருக்கும். So first you have attend 1 to 30 questions objective. Okay, இந்த 30 ஆப்ஜெக்டிவ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மேலே ஒரு 3 லைன்ஸ் பார்க்கலாம் உங்களுக்கு. அந்த 3 லைன்ஸ் கிளிக் பண்ணால் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் அட்டன் மிஸ் ஆகிருக்கா, நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்குன்னு உங்களுக்கு அங்கே பார்க்கலாம். சி பார்த்தியா, இங்கே நான் வந்து 11 மிஸ் பண்ணிட்டோம், 27 மிஸ் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு திருப்பி வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே பார்த்தியா, கீழே பார்க்கல உங்களுக்கு அப்லோட் ஆன்சர்னு இருக்கும். அந்த 30 to 43 questions வந்து சப்ஜெக்டிவ் தான். அதுக்காக நீங்கள் இந்த 13 கொஸ்டினோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் A4 ஷீட்டில் எழுதி பிடிஎஃபாக ஸ்டோர் பண்ணணும் உங்கள் லைப்ரரியில். அதுக்கப்புறம் வந்து அங்கே கீழே அப்லோட் ஆன்சர்னு ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் அங்கே வந்து பிடிஎஃப் செலக்ட் ஃபைல் இருக்குது. அங்கே நீங்கள் பிடிஎஃப் கிளிக் பண்ணு, upload PDF, then choose file. அதுக்கப்புறம் டேரக்ட் உங்கள் லைப்ரரி போய் நீங்கள் அங்கே அந்த பிடிஎஃப் அப்லோட் பண்ணணும். ஸோ அப்லோட் பிடிஎஃப் கொடுத்தா, so file uploaded successfully. Then you have to submit. அங்கே கீழே வந்து சேவ் அண்ட் சப்மிட் இருக்கும் and finish the exam. So இந்த சேம் ஸ்டெப்ஸ் தான் உங்கள் மெயின் எக்ஸாம்ஸுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துட்டு புரியலைன்னா 2-3 டைம்ஸ் பார்த்தா தான் தரோ ஆகிடும் மைண்டில். ஸோ கைஸ், எக்ஸாமுக்கு நீங்கள் பங்க்சுவலாக அட்டன் பண்ணணும். இந்த மாக் டெஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த டேட் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். 9, 11, 12 எந்த டேட் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ரியல் எக்ஸாம் உங்கள் பங்க்சுவலாக உங்கள் டைமுக்கு அட்டன் பண்ணணும். So all the best.